வணக்கம், நான் உங்கள் புதியவன். ஒரு முழுமையாக மூளை வளர்ச்சி அடைந்த ஒரு மனிதனை கதைகள் பேசி உறங்க வைப்பது என்பது ஒரு அசாத்தியமான காரியம். சிறு குழந்தையா இருந்ததுன்னா அதுகளுக்கு உணவு ஊட்டி ஒரு கதை சொன்னாவோ, ஒரு பாட்டு பாடினாலவோ, ஒரு தொட்டிலில் போட்டு ஆட்டினாலவோ அந்த குழந்தை வந்து மிக எளிதாக உறங்கிவிடும். ஆனால் ஒரு முழுமையான ஒரு பெரிய மனிதனை வந்து உறங்க வைப்பது என்பது ஒரு முடியாத காரியம். ஆஹ் ரொம்ப மிகுந்த உடல் சோர்வாக இருந்து அசதியாக இருந்து ஆஹ் நம்மளுடைய பேச்சு உரையாடல் அவர்களுக்கு பிடிக்காமல் இருந்தால் ஒருவேளை உறக்கம் வருவதை போல அவர்கள் உணர்வார்கள். அதுவும் கூட நிரந்தரமான ஒரு உறக்கமா இருக்காது. நம்ம பேச்சை நிறுத்தின உடனே அவர்கள் இயல்பான ஒரு விழிப்பு நிலைக்கு வந்துருவாங்க. ஆனா ஒரு தேசத்தையே, ஒரு நாட்டையே, நூத்தி நாற்பது கோடி மக்கள் கொண்ட ஒரு பெரும் மக்கள் சமூகத்தையே ஆஹ் கதைகளால புராணங்களால ஆஹ் நெய்யப்பட்ட ஒரு இருட்டு அறைக்குள்ள வைத்து நூற்றாண்டுகளாக உறங்க வைத்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு சிறு கூட்டத்தை சேர்ந்தவர்கள். நான் யாரை குறிப்பா சொல்றேங்கிறது உங்களுக்கு மிக எளிதாக தெரியும். பார்ப்பனர்களும் அவர்கள் கைக்கொண்டிருக்கக்கூடிய பார்ப்பனையும் அதை வந்து தாங்கி பிடிக்கக்கூடியதாக அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற, நிறுவி வைத்திருக்கக்கூடிய புராண இதிகாசங்கள் மற்றும் வேத சூத்திரங்கள், இதை ஒட்டி இருக்கக்கூடிய உபன்யாசங்கள், பேச்சுகள், அதனால பலனடக்கூடிய ஒரு சமூக அடுக்கு மற்ற தொண்ணூத்தைந்து விழுக்காடுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு மக்கள் தொகையை வந்து இங்க மிக நீண்ட காலமாக உறங்க வைத்து கொண்டிருக்கிறது. அதுல வந்து அவ்வப்போது ஒரு நம்ம உறக்கும் உறங்கும் பொழுது ஒரு கொடும் கனவுகள் வரும், அல்லது மகிழ்ச்சியான கனவுகள் வரும், அல்லது ரசாபாசமான கனவுகள் வந்துட்டு வரும். அதே போலதான் வந்து இந்த நாட்டில நடக்கக்கூடிய பல்வேறு விடயங்கள் வந்து இந்த உறங்கி கொண்டிருக்கக்கூடிய விழிப்பு நிலையில இல்லாம உறங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுடைய வாழ்க்கையில கடந்து செல்கிறது. ஆஹ் உலகமயமாக்கல், ஆஹ் பாபர் மசூதி இடிப்பு, பெரிய பெரிய மத கலவரங்கள், பிஜேபியினுடைய வெற்றி, தொடர்ச்சியான அதற்கான வந்து வளர்ச்சி, அப்புறம் இப்போ அப்போ அது வந்து தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக அவர்களை உறங்க வைத்திருக்கக்கூடியவர்களுடைய அந்த சித்தாந்தம், அந்த சித்தாந்தம் கட்டி வைத்திருக்கக்கூடிய கனவு மாளிகைகள், கோட்டைகள், நிகழ்வுகள், அதெல்லாம் நம்மளுடைய அதுதான் இன்னைக்கு வரலாறாக சொல்லப்படுகிறது. ஹரப்பா, மொகஞ்சதாரா போன்ற கண்டுபிடிப்புகள்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஒரு மனித குலம் எப்படி கடந்து வந்துச்சு, ஒரு தொழில்நுட்பங்கள் எப்படி உருவாகி வந்துச்சு, உலகத்துல மற்ற பகுதிகளில் மக்களுடைய வாழ்க்கை நிலை எப்படிலாம் மாறி வந்திருக்குது, என்னென்ன மாதிரியான வளர்ச்சிகள் ஏற்பட்டிருக்கு, அதெல்லாம் அவர்களுக்கு முக்கியம் இல்லை. இங்க இந்த கனவுல இந்த மூன்று நான்கு சதவீத பார்ப்பனர்களும் பார்ப்பனியமும் உருவாக்கி வருகின்ற இந்த கனவுகளே அவர்களுக்கு, இந்த மக்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. அதிலேயே அவங்க அந்த கனவுலேயே உறக்கத்திலேயே இருந்து கனவுகள்லேயே வாழ்ந்து தான் இப்படி ஒரு மனிதனாக பிறந்திருக்கிறோம், ஆஹ் சில காரியங்களை முன்னேற்றங்களை ஆஹ் மனித குலத்திற்காக நம்ம வந்து செய்ய வந்திருக்கோங்கிறத தெரிந்து கொள்ளாமலேயே புரிந்து கொள்ளாமலேயே உறக்கத்திலேயே அவர்கள் செத்தும் போயிடுறாங்க. பல பேர்த்த சாகடிக்கிறாங்க, பல பேர்த்த வந்து நோகடிக்கிறாங்க. இப்படியே அவர்களுடைய வாழ்வு கடந்து போகிறது. அப்பேற்பட்ட ஒரு கொடுங்கனவு, பெருங்கனவு, கொண்டாட்டமிக்க ஒரு கனவு தான் இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாங்கிற நிகழ்வானது இப்பொழுது உத்திரபிரதேசத்தால அந்த கனவு வியாபாரிகளால உருவாக்கப்பட்டு நடத்தி வரப்படுகிறது. இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியோட அந்த நிகழ்வு முடிகிறதுன்னு நினைக்கிறேன். அமாவாசை நிகழ்வோட, அல்ல அமாவாசை அல்ல, சிவராத்திரியோட அந்த நிகழ்வு வந்து முடிகிறது என்று நான் நம்புகிறேன். இது வரைக்கும் உத்திரபிரதேச மாநிலத்துக்கு இந்த கும்பமேளாவில் பங்கெடுக்கிறதுக்கு ஐந்து கோடிக்கும் மேல நபர்கள் வந்து வந்திருக்கிறாங்க, பக்தர்கள் வந்திருக்காங்க, devoties அவங்க வந்து புனித நீராடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் வந்து போன வாரமே ஒரு அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலமானது, இந்த கும்பமேளாவினால உத்திரபிரதேச மாநிலத்திற்கு மூணரை லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வந்திருக்கிறது, வியாபாரம் நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்போ உங்களுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு விஷயத்த மறைமுகமா சுட்டி காட்டும். இதுல பக்தி என்கிறத விட முதன்மையா இருக்கிறது, ஆனால் அதை வெளிப்படாமல் பாதுகாக்கிறது எங்களுடைய தந்திரம், பணம், பொருளாதாரம் தான். இதுல உள்ளூர் வியாபாரிகள் இருந்து சாலையோரங்கள் இருந்து பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் வரைக்கும் பல விதத்துல ஆதாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் இந்த கும்பமேளாவுடைய தோற்றம் நதி மூலம் ரிஷி மூலமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆஹ் கதை, துரோகத்தினுடைய ஒரு தொடக்கமாக தான் வந்து இருக்குது.
மேருமலையை கொண்டு பாற்கடலை இன்னொரு பக்கம் தேவர்களும் இன்னொரு இந்த பக்கம் அரக்கர்களும் வந்து கடைஞ்சி அமுத கலசத்தை வந்து எடுக்கிறாங்க. அந்த அமுத கலசம் வர வரைக்கும் அந்த எடுக்கிற ப்ராசஸ்லயே பாத்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு பக்கம் முதல்ல தலை பக்கம் நின்றுறாங்க தேவர்கள். அந்த மேருமலையை கடையும் பொழுது அந்த பா பாம்பு வாசுகிங்கிற பாம்பானது மிகுந்த பெருமூச்சு விடுது. அதனால முடியல, அதனுடைய மூச்சு வந்து நெருப்பா வந்து சுடுது. தேவர்கள் உடனே வந்து தந்திரம் போட்டு நம்ம இந்த பக்கம் மாத்தி நில்லுங்கன்னு சொல்லி, நாங்க கொஞ்ச நேரம் இந்த பக்கம் இருந்து பாம்பை இழுத்து இந்த மேருமலையை கடைந்தோம், நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க, நாங்க அந்த பக்கம் வரோம்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வால் பக்கம் போயிடுறாங்க. இங்க தேவர்கள் அனுபவித்த கஷ்டத்தை வந்து அரக்கர்கள் வந்து அனுபவிக்கிறாங்க. ஆஹ் அவ்வளவு சிரமப்பட்டு இரண்டு பேரும் சேர்ந்து கடைந்து அந்த அமுத கலசத்தை எடுக்கும் பொழுது அதை எடுத்த உடனே வந்து தேவர்கள்ல ஒருத்தன் அதை தூக்கிட்டு ஓடுறான். பன்னெண்டு நாட்கள் இரவும் பகலும் வந்து விடாம வந்து ஓடுறான். அவர்கள் துரத்தி கொண்டே அரக்கர்கள் வந்து, ஏன்னா அவர்களுக்கு ஒரு ஷேர் இருக்கு இல்லையா, அந்த ஷேரை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் துரோகம் பண்ணிட்டு ஓடுறான். அப்படி ஓடும் பொழுது வந்து நான்கு இடத்துல நான்கு துளி வந்து அமுத கலசத்திலிருந்து அந்த அமுதம் சிந்துது. அதெல்லாம் ஒண்ணு பிரயாக்ராஜ், அதாவது அலகாபாத்து முன்னால இவர்கள் தான் இப்ப பிராயாக்ராஜ்னு மாத்திட்டாங்க. அப்புறம் மற்ற மூணு இடங்கள் அப்படி அது விழுந்த இடமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புனித இடமா மாறி போயிருது. அது வந்து குறிப்பா இந்த பகுதியில வந்து ஒரு முக்கடல் முக் மூணு வகையான நதி ஆஹ் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அங்க ரெண்டு நதி தான் இருக்கு, கங்கை யமுனை தான் இருக்கு. சரஸ்வதின்னு சொல்லிட்டு புவியியல் ரீதியா, விஞ்ஞான ரீதியா, வரலாற்று ரீதியா ஒரு நதி என்றைக்குமே வந்து இருந்ததில்லை. இந்த ஆரியர்கள் பார்ப்பனர்கள் அவங்க வந்து பூர்வீகத்துல வாழ்ந்த ஒரு இடத்துல ஏதோ ஒரு நதி இருந்திருக்குது. அந்த நதியினுடைய நினைவு அவங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் தங்கள் வழியில காணக்கூடிய எல்லா நதிகளையும் வந்து அந்த சரஸ்வதி நதின்னு நினைச்சு அவர்கள் வந்து வழிபட்டு கொண்டே வருகிறார்கள். ஏன்னா ஒரு நாடோடி கூட்டத்திற்கு வந்து நீரும் நெருப்பும் வந்து மிக அவசியமானது, அவர்கள் உணவு தயாரிப்பதற்காகவும் உயிர் வாழ்வதற்காகவும் வந்து. அப்ப அவர்கள் வந்து அந்த நாடோடி கூட்டமா இருந்த ஆரியர்கள் வந்து இயற்கையை தான் வணங்குறாங்க. அது அவர்களுக்கு நன்மை செய்து அல்லது வந்து தீமை செய்து. ஆகவே அவர்களுக்கு ஏதோ மந்திரம், யாகம், வந்து தர்ப்பணங்கள் அல்லது வந்துட்டு ஆகுதிகள் கொடுத்து அதை அவர்கள் சாந்தப்படுத்துறாங்க. அது தங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா வந்து நினைக்கிறாங்க. அப்படி வந்த ஒரு கற்பனை நதி தான் இந்த ஆரியர்களுடைய இன்னை வரைக்கும் வந்து இந்த அவர்களுடைய மனநிலையில வந்து இருந்துட்டு இருக்கு. அது வரலாற்றுல இருக்கா, விஞ்ஞானத்துக்கு உறுதியா இருக்கா அப்படிங்கிறலாம் அவங்களுக்கு எல்லாம் கிடையாது. அது வந்து என்னன்னா அந்த கங்கை யமுனை சேரக்கூடிய இடத்துல அது நிலத்திலிருந்து தரையிலிருந்து ஊற்றாக அது வந்து உற்பத்தியாகி கலக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கதையை புராணத்துல வந்து உருவாக்கி அந்த புராணத்தை அந்த கதைகளை ஒட்டுமொத்த நாட்டினுடைய மக்களையும் நம்ப வைத்து இன்றைக்கு அதன் பெயரால மிகப்பெரிய ஒரு பொருளாதார சுரண்டல், பதினெட்டு உயிர்கள் வந்து டெல்லியில அந்த பிரயாக்ராஜ் கும்பமேளாவுக்கு போறதுக்காக முண்டி அடித்ததுல சிறு குழந்தைகள் உள்பட பதினெட்டு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த கும்பமேளா பகுதியில ஏற்பட்ட கூட்ட நெரிசல்னால, தீ விபத்துகள்னால அரசு கொடுக்கக்கூடிய வந்து அறுபத்தாறு பேர் காயமடைந்தார்கள். அதுல முப்பது பேர் வந்து இறந்து போயிட்டு வராங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இந்த நிகழ்வுக்காக வர்ற வழியில அந்த இன்னும் கணக்கில் காட்டாத எவ்வளோ மரணங்கள் வந்து நிகழ்ந்திருக்கலாம். இப்பொழுது அந்த பெண்கள் குளிக்கிற வீடியோக்கள்லாம் அதுக்குன்னு ஒரு குரூப்ல உருவாகி சமூக ஊடகங்கள்ல பரவிட்டு இருக்கு. அந்த குரூப்ல போயிட்டு பாக்குறதுக்கு வந்து கட்டணம் ரெண்டாயிரம் மூவாயிரம் சொல்லி சொல்றாங்க. இப்போ மக்கள் எங்கெல்லாம் கூட்டம் கூடுறாங்களோ அங்க வந்து குற்றங்கள் நடப்பதற்கு, சமூக ஒழுங்கு மீறப்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. சாதாரணமா ஒரு கிராமப்புறத்துல ஒரு திருவிழா நடந்தாவே அங்க ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், அடிதடி அல்லது வந்து பாலியல் ரீதியான எவ்வளவோ சீண்டல்கள் இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு. சில நூறு ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்விலேயே இது வந்து இது வரைக்கும் ஐந்து கோடி ஐந்தரை கோடி மக்கள் வந்து பங்கெடுத்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. நாளொன்றுக்கு சில முக்கியமான நாட்கள்ல ஒரு கோடி ஒன்றரை கோடி, வார இறுதி நாட்கள்ல வந்து அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கூட்டங்கள் வந்து பங்கெடுத்திருக்காங்க. நிறைய அவர்கள் பொருளை இழந்திருப்பார்கள், தங்களோட உடைமை இழந்திருப்பார்கள், உறவுகளை வந்து இழந்திருப்பாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத வேறொரு ரீதியிலான ஒரு கொடுங்கனவாக கும்பமேளாங்கிறது வந்து நடந்திருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு அரசே முன்னிட்டு முன்னின்று செய்வதற்கு காரணம் என்னன்னா, இது ஒரு வரக்கூடிய கூட்டத்தை எல்லாம் தங்களுடைய வாக்கு வங்கிகளாக மாற்றுவதற்குங்கிற ஒரு தந்திரம் தான். தொடர்ந்து இவர்கள் தங்களுடைய உறக்கத்துல இருந்து மீளவே கூடாது, அதுலேயே மேலும் மேலும் ஆழ்ந்து அவர்கள் கனவுலேயே வாழக்கூடியவர்களா இருக்கணும். அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே அவர்களுடைய தோலை உரிக்கிற மாதிரியான அவர்களுடைய எல்லா வகையான உழைப்பையும் சுரண்டணும், அவர்களுடைய உரிமைகளையும் வந்து முடக்கி வைக்கணும், பறிக்கணுங்கிறது ஒரு இதுதான். இது ஒரு மித்து, மித்துகளால் சூழப்பட்ட, மித்தை ஒட்டி இருக்கக்கூடிய கதைகளால் சூழப்பட்ட ஒரு சமூகத்தை நான் படித்திருக்கிறேன். நான் வந்து படித்த அளவுல நம்ம எங்கேயுமே வந்து பார்த்ததில்லை. புத்தகங்களை வாசிக்கிறவர்கள் ஒரு ஐந்து சதவீதம் ஒரு பத்து சதவீதம் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில இருப்பாங்க. அவர்கள் வேணா ஓரளவுக்கு இது நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகள் என்ன, தீங்கு என்ன, இதுக்கு பின்னாடி வந்து யார் பலன் அடைகிறாங்க, யார் வந்துட்டு பாதிக்கப்படுறாங்கிற விஷயத்தை குறித்து அந்த சமூகத்தினுடைய மனசாட்சி மனசாட்சியாக இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய எழுதக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு இந்த பேர் ஓசையில கலந்து காணாமல் வந்து போய்விடுகிறது. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு அரசியல் தலைவர், அரசியல் கட்சி, அவரு நம்ம மாட்டு தீவன புகழ் லாலு பிரசாத் அவர்கள் அவர்கள் தான் வந்து லாலு பிரசாத் அவர்கள் தான் இதை வந்து தேவையற்றதுங்கிறது அதுவும் ஒரு சாஃப்டா தான் வந்து கண்டிச்சிருக்கிறாரு. இவ்வளவு உயிர் சேதம் நடக்குது, இவ்வளவு பெரிய கூட்டம் கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை, ஆன்மீக நிகழ்வுங்கிறது அமைதியான முறை நடைபெற்றிருக்கலாம். இப்படி ஒரு படோடாபமாக கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் வந்து முதலீடு செய்து அங்க வரக்கூடிய மக்களுக்கான ஏற்பாடுகளை வந்து செய்திருக்கிறாங்க. இந்த நதி வந்து மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு கண்டாமினேட் ஆயிருக்கு. அந்த தண்ணியில குளிக்க கூடாது. மனிதனுடைய மல மலத்துல இருக்கக்கூடிய மலக்குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள்லாம் அந்த தண்ணியில இருக்கு. ஏன்னா ஒருத்தனா ரெண்டுனா வந்து ரெண்டு பேரா வந்துட்டுங்க கோடிக்கணக்கான மக்கள் அவர்களுடைய கழிவுகள் எல்லாம் அதுல வந்து கலந்ததுக்கான வாய்ப்பு வந்து மிக ஏராளமாக தாராளமாக இருக்கிறது. அந்த தண்ணியை வந்து குடிக்க கூடாதுன்றாங்க. அவர்கள் இவர்கள் தீர்த்தமாக அருந்துகிறார்கள். அதை வந்து ஆஹ் குளிக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, அங்க சில சாதுக்கள்ங்கிற பெயரில் இருக்கக்கூடியவர்கள் தினந்தோறும் குளிக்கிறாங்க. சில மக்கள் ஆர்வ கோளாறுல வந்து அங்கேயே ரெண்டு மூணு நாட்கள் தங்கி பல முறை வந்து அதில் குளிக்கிறாங்க. இதெல்லாம் பின்னாடி தெரியும். பட் அதெல்லாம் வந்து ஊடகங்கள்ல பெரிதாக வந்து பேசப்படாது அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு. அதுவும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதுர கிலோமீட்டர் அளவுல அந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நாற்பது சதுர கிலோமீட்டர் அளவுல அங்க பல ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்திருக்கலாம். அவர்களெல்லாம் வந்து இந்த கும்பமேளா நிகழ்வுக்காக ஏற்பாட்டிற்காக தோத்தப்பட்டிருக்கலாம், அவர்கள் நிலங்கள் பிடுங்கப்பட்டிருக்கலாம், அல்லது தற்காலிகமாக அவர்களுடைய நிலங்களின் அடையாளம் அழிக்கப்பட்டிருக்கலாம், அவர்களுடைய வாழ்வுங்கிறது சீரழிக்கப்பட்டிருக்கலாம். இதெல்லாம் எதை சொல்ற மாதிரி ஒரு பெரிய ஆலமரம் விழும்பொழுது நிலம் அதிரத்தான செய்யன்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி மரணத்தை ஒட்டி நடந்த ஒரு கேள்வி எப்போ வந்து காங்கிரஸ் தலைவர்கள் சொன்னதா சொல்றாங்க. அது போல அந்த அதிர்வுல வந்து பொருட்படுத்த முடியாம எவ்வளவு உயிர்கள் அழிஞ்சிருக்கும் இல்லையா? அதே போல இப்பொழுது இந்த நிகழ்வையொட்டி மாபெரும் கும்பமேளாங்கிற கொடுங்கனவு, வெறுங்கனவு, சில பேர்த்துக்கு அது கொண்டாட்டமிக்க கனவு. அந்த கனவுல வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய மனித உரிமை மீறல்கள், மனித துயரங்கள், பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கொடுமைகள். இப்ப இது இன்னொரு வியாபாரம், இதுல பின்னாடி ஒரு பியூர்லி ஒரு வியாபாரம் தான் இருக்குங்கிறதுக்கான வந்து மிக எளிமையான ஒரு மக்கள் எளிதா மக்களுக்கு கேட்சி ஆகக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, அங்க ஊசி மணி, பாசி மணி, இந்த உத்ராட்ச மணிகளை விற்கிறதுக்காக வந்துட்டு ஒரு பழங்குடி பெண் வந்து வந்திருக்கிறாங்க. அவர்களை வந்து இப்போ இன்ஸ்டாகிராம்ல சமூக ஊடகங்கள்ல படம் எடுத்து போட்டு அவங்க வந்து கொஞ்சம் அழகா இருந்ததுனால அவங்க இன்னைக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு செலிபிரிட்டி ஆயிட்டாங்க. இப்போ கேரளாவில் இருக்கக்கூடிய செம்மனூரா அப்படிங்கிற ஒரு ஜுவல்லரி, அந்த ஜுவல்லரி நிறுவனர் போய் இதற்காக பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இங்கிருந்து போய் அந்த பெண்கள்கிட்ட அந்த பெண்கிட்ட பேசி அந்த பெண்ணை நிகழ்ச்சிக்கு கூட்டிக்கிட்டு வந்து அதை தன்னுடைய வியாபார வளர்ச்சிக்காக இங்க பயன்படுத்துறாரு. இங்க ஆடல் பாடலோட அந்த பெண்ணை வச்சு ஒரு நகை ஷோரூமை வந்து திறந்திருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து அவர் ஒரு வைர அணிகலன் வந்து கொடுத்திருக்கிறாரு. அதெல்லாம் இன்னைக்கு மீடியாவில் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பேசப்படுகிறது. இது ஒரு உதாரணம் தான். இது போல பல வியாபார நோக்கங்கள் இதுக்கு பின்னாடி இருக்குது. மக்கள் இதற்காக செலவிடப்படக்கூடிய தொகைங்கிறது இவர்கள் சொல்லக்கூடிய தொகையோடும் கூடுதலாக இருக்கலாம். ஒருவேளை இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ்வோட முடியக்கூடிய பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டு ஆறு லட்சம் கோடி ரூபாய் அந்த மாநிலத்திற்கு வந்து மக்கள் செலவழித்து சென்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த கனவிலிருந்து கனவுகள் தொடர்ச்சியாக அவர்கள் விழித்து கொள்ளாதபடிக்கு அடுத்து ஒரு கனவு, எப்படி அத்திவரதரு, அடுத்து வந்து தொப்பி அம்மா, அடுத்து அன்னபூரணி, அப்புறம் நித்யானந்தா, இவர்களை போல பல பேர்த்த வந்து அந்த கனவுகள்ல அந்த பார்ப்பனியமானது, அந்த சிறு கூட்டமானது, புரோகித கூட்டமானது தங்களுடைய புராண கதைகள் மூலம் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு பக்க விளைவுகளாக தொடர்ச்சியாக உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது. அதற்கு இந்த மக்கள் மீண்டும் மீண்டும் வந்து பலியாகிறதுனால, அது தொடர்ந்து வந்து பிரயோகிக்கிறதுனால, அதை நம்புறதுனால இவர்கள் விழித்துக் கொள்வதற்கே வாய்ப்பு இல்லைன்னு தான் வந்து நினைக்கிறேன். கம்யூனிஸ்ட் கட்சிகள் கிட்டத்தட்ட சோர்ந்து போயிட்டாங்க. திராவிட இயக்கங்களும் இப்போ நிறுவனங்களா வந்து பெரும்பாலான அமைப்புகள் மாறிடுச்சு. ஒரு சில தோழர்களும் இயக்கங்களும் இன்னும் நம்பிக்கையோடு இந்த மக்களை எப்படியாவது இந்த புரோகித கூட்டத்தினுடைய பிரியிலிருந்து, புராணங்களுடைய கனவுகளில் இருந்து, அந்த மயக்க நிலையிலிருந்து மீட்டு விடலாம் என்று மிகவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முயற்சி வெற்றி பெறுமாங்கிறது வந்து இதை என்ன பார்க்கும் பொழுது, இந்த மக்களோட ப தரப்புல இருந்து பார்க்கும் பொழுது, தோழர்களுடைய இயக்கங்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை வாழ்த்த வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஆனால் மக்களில் ஒருவராக இதை நம்பக்கூடிய நம்பிக்கைவாதிகள் ஒருவராக இருந்து பார்க்கும் பொழுது ஒருபோதும் வந்து இவர்களும் கூட கனவுகளிலே வரக்கூடிய ஒரு பாத்திரங்களாக தான், அல்லது அரக்கர்கள் சொல்லுவாங்க இல்லையா, கனவு இந்த புராணங்கள்ல சொல்லக்கூடிய கதைகள்ல வரக்கூடிய கனவுகள்ல வரக்கூடிய அந்த அரக்கர் கூட்டத்தை போலதான் இவர்கள் வந்து அந்த மக்களுக்கு தெரிவார்கள். யாரு வந்து இந்த சமூகத்தினுடைய விழிப்புணர்வுக்காக போராடுகிறார்களோ, தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்களோ, அவர்களெல்லாம் நெகட்டிவ் கேரக்டராக தான் வந்து அவர்கள் தெரிவாங்க. அந்த அளவுக்கான ஒரு சாஃப்ட்வேர் வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க பிரா பார்ப்பனர்களும் பார்ப்பனியமும். ஆகவே இந்த சனாதனத்தை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் வந்து மனித குலத்தினுடைய விடுதலைக்கான ஒரு முதன்மையான ஒரு கடமையாக இருக்குது. ஆனால் வீழ்த்தப்பட முடியுமா என்பதை இந்த மூன்று சதவீதத்தினுடைய அந்த கற்பனை திறன், அந்த புனைவு திறன்கிறது அசாத்தியமானது. மூளை பலம்ங்கிறது வீழ்த்தப்பட வேண்டும் முடியுமாங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்குது. தொடர்ந்து பேசலாம். கனவில் இருந்து மீண்டவர்களுக்கான காணொலி இது. அல்லது கனவில் இருந்தாலும் கூட இது வந்து அவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய எதிர்கதையாடலாக தான் வந்து இருக்கும். அந்த அரக்க கூட்டத்துல நானும் ஒருவனாக அடையாளம் காணப்படுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.